லூகா நற்செய்தி ஒன்பதாம் அதிகாரம் பன்னீர் வரையும் ஒன்றாக வரவழைத்து பேய்களை எல்லாம் அடக்கவும் பிணிகளை போக்கவும் வல்லமையும் அதிகாரமும் அவர்களுக்கு கொடுத்தார் இரையாட்சி பற்றி பறைசாற்றவும் உடல் நலம் குன்றியோரின் பிணி தீர்க்கவும் அவர்களை அனுப்பினார் அப்போது அவர்களை நோக்கி பயணத்திற்கு கைதடி பை உணவு பணம் போன்ற எதையும் எடுத்துக்கொண்டு கொண்டு போக வேண்டாம் ஓர் அங்கே போதும் நீங்கள் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் அங்கேயே தங்கியிருங்கள் அங்கிருந்தே புறப்படுங்கள் உங்களை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய நகரை விட்டு புறப்படும்போது உங்கள் காலடிகளில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள் இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்றார் அவர்கள் ஊர் ஊராகச் சென்று எங்கும் நற்செய்தியை அறிவித்து நோயாளிகளை குணமாக்கினார்கள் நிகழ்ந்தவற்றையெல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்வியுற்று மனம் குழம்பினான் ஏனெனில் சிலர் இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்றனர் வேறு சிலர் எலியா தோண்டியிருக்கிறார் என்றனர் மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர் தெளந்துள்ளார் என்றனர் ஏரோது யோவானின் தலையை நான் வெட்டச் செய்தேனே இவர் யாரோ இவரை பற்றி இவ்வாறெல்லாம் கேள்விப்படுகிறேனே என்று சொல்லி காண வாய்ப்பு தேடிக் கொண்டிருந்தான் திருத்துதர்கள் திரும்பி வந்து தாங்கள் செய்த யாவற்றையும் இயேசுவிடம் எடுத்து கூறினார்கள் அவர்களை மட்டும் கொண்டு அவர் தனித்திருப்பதற்காக சாய்தா என்னும் நகருக்கு சென்றார் அதை அறிந்து திரளான மக்கள் அவரை பின்தொடர்ந்தனர் அவர்களை அவர் வரவேற்று இரையாட்சியை பற்றி அவர்களோடு பேசி குணமாக வேண்டியவர்களை குணப்படுத்தினார் பொழுது சாய தொடங்கவே பன்னீர் வரும் அவரிடம் வந்து இவ்விடம் பாலைநிலம் ஆயிட்டே சுற்றிலுமுள்ள ஊர்களுக்கும் பட்டிகளுக்கும் சென்று தங்கவும் உணவு வாங்கிக் கொள்ளவும் மக்கள் கூட்டத்தை அனுப்பிவிடும் என்றனர் இயேசு அவர்களிடம் நீங்களே அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்றார் அவர்கள் எங்களிடம் ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களுமே உள்ளன நாங்கள் போய் இத்தனை பேருக்கும் உணவு வாங்கி வந்தால்தான் முடியும் என்றார்கள் ஏனெனில் ஏறக்குறைய ஐயாயிரம் ஆண்கள் அங்கு இருந்தனர் இயேசு அவருடைய சிடர்களை நோக்கி இவர்களை ஐம்பது ஐம்பது பேராக பந்தியில் அமரச் செய்யுங்கள் என்றார் அவர் சொன்னபடியே அனைவரையும் அவர்கள் பந்தியில் அமரச் செய்தார்கள் அவர் அந்த ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் எடுத்து வானத்தை அண்ணாந்து பார்த்து அவற்றின் மீது ஆசி கூறி பிட்டு மக்களுக்கு பருமாறுவதற்காக சீடரிடம் கொடுத்தார் அனைவரும் வயிறார உண்டனர் எஞ்சிய துண்டுகளை பனிரெண்டு கூடைகள் நிறைய எடுத்தனர் இயேசு தனித்து இறைவனிடம் வேண்டி கொண்டிருந்த சீடர் மட்டும் அவரோடு இருந்தனர் அப்போது அவர்களிடம் நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என்று அவர் கேட்டார் அவர்கள் மறுமொழியாக சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும் வேறு சிலர் எலியா எனவும் மற்றும் சிலர் முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள் ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர்களிடம் அவர் கேட்டார் பேதுரு மறுமொழியாக நீர் கடவுளின் மெஸ்ஸியா என்று உரைத்தார் இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார் மேலும் ஏசு மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள் தலைமை குருக்கள் மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்று சொன்னார் பின்பு அவர் அனைவரையும் நோக்கி என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை நாள்தோறும் தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும் ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார் என் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்து ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் வெட்கப்படும் ஒவ்வொருவரைப் பற்றியும் மானிட மகன் தமக்கும் தந்தைக்கும் தூய வானதுதற்கும் உரிய மாட்சியோடு வரும்போது வெட்கப்படுவார் இங்கு நிற்பவர்களுள் சிலர் இரையாட்சி வருவதை காண்பதற்கு முன் சாக மாட்டார்கள் என உண்மையாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் இவற்றையெல்லாம் சொல்லி ஏறக்குறைய எட்டு நாட்கள் ஆன பிறகு ஏசு பேதுருவையும் யோவானையும் யாக்கோவையும் கூட்டிக் கொண்டு இறைவனிடம் வேண்டுவதற்காக ஒரு மலை மீது ஏறினார் அவர் வேண்டிக் கொண்டிருந்த அவரது முகத்தோற்றம் மாறியது அவருடைய ஆடையும் வெண்மையாய் மின்னியது மோசே எலியா என்னும் இருவர் அவரோடு பேசிக் கொண்டிருந்தனர் மாட்சியுடன் தோண்டிய அவர்கள் எர்சலேமில் நிறைவேறவிருந்த அவருடைய இறப்பை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள் பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் தூக்க கலக்கமாய் இருந்தார்கள் அவர்கள் விழித்த மாட்சியோடு இலங்கிய அவரையும் அவரோடு நின்ற இருவரையும் கண்டார்கள் அவ்விருவரும் அவரை விட்டு பிரிந்து சென்றபோது போது பேதுரு இயேசுவை நோக்கி ஆண்டவரே நாம் இங்கேயே இருப்பது நல்லது உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்று தாம் சொல்வது என்னதென்று தெரியாமலே சொன்னார் இவற்றை அவர் சொல்லி கொண்டிருக்கும் போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது அம்மேகம் அவர்களை சூழ்ந்த போது அவர்கள் அஞ்சினார்கள் அந்த மேகத்தினின்று இவரே என் மைந்தர் நான் தேர்ந்து கொண்டவர் இவரே இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒலித்தது அந்த குரல் கேட்டபொழுது இயேசு மட்டும் இருந்தார் தாங்கள் கண்டவற்றில் எதையும் அவர்கள் அந்நாட்களில் யாருக்கும் சொல்லாமல் அமைதி காத்தார்கள் மறுநாள் அவர்கள் மலையிலிருந்து இருந்து இறங்கிய பொழுது பெருந்திரளான மக்கள் அவரை எதிர்கொண்டு வந்தார்கள் கூட்டத்திலிருந்து ஒருவர் போதகரே என் மகன் மீது அருள் கூற வேண்டும் என உம்மிடம் மன்றாடுகிறேன் அவன் எனக்கு ஒரே மகன் ஓர் ஆவி அவனை பிடித்து உடனே அவன் அலறுகிறான் வலிப்பு உண்டாக்கி நுரை தள்ளுகிறான் அது அவனை நொறுக்கி விடுகிறது அவனை விட்டு எளிதாகப் போவதில்லை அதை ஓட்டி விடும்படி உம் சீடரிடம் மன்றாடினேன் ஆனால் அவர்களால் முடியவில்லை என்று உறக்க கூறினார் அதற்கு இயேசு நம்பிக்கையற்ற சீரழிந்த தலைமுறையினரே எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும் எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்து கொள்ள இயலும் என்றார் உம் மகனை இங்கே கொண்டு வாரும் என்று அம்மனிதரிடம் கூறினார் அவன் அவரிடம் வந்தபோது பேய் அவனை கீழே தள்ளி வலிப்புண்டாக்கியது இயேசு அத்தீய ஆவியை அதட்டி சிறுவனின் பிணி நீங்கியது அவனுடைய தந்தையிடம் அவனை ஒப்படைத்தார் அப்பொழுது எல்லாரும் கடவுளின் மாண்பை கண்டு மலைத்து நின்றார்கள் இயேசு செய்த யாவற்றையும் பார்த்து அனைவரும் வியப்படைந்தனர் அவர் தம் சீடர்களிடம் நான் சொல்வதை கேட்டு மனதில் வைத்து கொள்ளுங்கள் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் என்றார் அவர்கள் அவர் சொன்னதை புரிந்து கொள்ளவில்லை அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளாதவாறு அது அவர்களுக்கு மறைவாயிருந்தது ஆயினும் அவர் சொன்னது பற்றி அவரிடம் கேட்க அஞ்சினார்கள் உங்களுக்குள் பெரியவர் யார் என்ற விவாதம் அவர்களிடையே எழுந்தது இயேசு அவர்களின் எண்ணங்களை அறிந்து ஒரு சிறு பிள்ளையை எடுத்து தம் அருகே நிறுத்தி அவர்களிடம் இச்சிறு பிள்ளையை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார் என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் உங்கள் எல்லாரிலும் சிறியவரே பெரியவர் ஆவார் என்றார் யோவான் இயேசுவை பார்த்து ஆண்டவரே ஒருவர் உமது பெயரால் பேய் ஒட்டுவதைக் கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம் ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார் இயேசு அவரை நோக்கி தடுக்க வேண்டாம் ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார் என்றார் இயேசு விண்ணேற்றம் அடையும் நாள் நெருங்கி வரவே எர்சலேமை நோக்கி செல்ல தீர்மானித்து தமக்கு முன் தூதர்களை அனுப்பினார் அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியருடைய ஒரு ஊருக்கு போய் சேர்ந்தார்கள் அவர் எருசலேம் செல்லும் நோக்கமாயிருந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை அவருடைய சீடர்கள் யாக்கோபும் யோவானும் இதை கண்டு ஆண்டவரே வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார்கள் அவர் அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார் பின்பு அவர்கள் வேறோர் ஊருக்கு சென்றார்கள் அவர்கள் வழி போது ஒருவர் அவரை நோக்கி நீர் எங்கே சென்றாலும் நானும் உம்மை பின்பற்றுவேன் என்றார் இயேசு அவரிடம் நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு மானிட மகனுக்கோ தலை சாய்க்கக்கூட இடமில்லை என்றார் இயேசு மற்றொருவரை நோக்கி என்னை பின்பற்றி வரும் என்றார் அவர் முதலில் நான் போய் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர அனுமதியும் என்றார் இயேசு அவரை பார்த்து இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம் அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் நீர் போய் இறையாட்சியைப் பற்றி அறிவியும் என்றார் வேறொருவரும் ஐயா உம்மை பின்பற்றுவேன் ஆயினும் முதலில் நான் போய் என் வீட்டில் உள்ளவர்களிடம் விடைபெற்று வர அனுமதியும் என்றார் இயேசு அவரை நோக்கி கலப்பையில் கை வைத்த பின் திரும்பி பார்ப்பவர் எவரும் இறை ஆட்சிக்கு உட்பட தகுதியற்றவர் என்றார்